ஜனங்களை குத்தம் சொல்ல முடியாது. அதை பயன்படுத்திட்டு கூப்பிடுறான் பாருங்க, அந்த அயோக்கியத்தனம் தான் குற்றமான செயல். இதில் அவர் கண்ணீர் விட்டு அழுதார், கதறி அழுதார். அவங்க 41 பேரும் வர்றது வர அவர் எங்கே அழுதாருன்னு தெரியல எனக்கு.
இன்னைக்கு மருதுபாண்டியர்களுடைய நினைவு நாள், ஏறக்குறைய வந்து மிக முக்கியமான நாள். இப்படிப்பட்ட ஒரு நாளில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மருதுபாண்டியர்கள் இன்னைக்கு இருந்திருந்தா விஜயை பற்றி என்ன சொல்லியிருப்பாரு? கடுமையாக இன்னைக்கு விஜயும் விமர்சிச்சிருப்பாங்க, இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியலையும் விமர்சிச்சிருப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு படுகொலை சம்பவத்துக்கு காரணமானவங்க வீட்டை தேடி, காரணமானவங்களே அவங்க வீட்டை தேடி வந்து தலைவர்கிட்ட வந்து ஆறுதல் வாங்குற நிலை வந்து தமிழகத்தில் ஒரு சர்வாதிகார போக்கா என்னால் எதையும் செய்ய முடியுன்றத மோடிக்கு பிறகு Vijay தான் காட்டியிருக்காரு. மோடிக்கு பிறகு சர்வாதிகாரத்தால் எதையுமே நான் செய்ய முடியும் என்னால் அப்படின்ற திமிரை தான் Vijay வந்து இப்போ காட்டியிருக்காரு.
அன்னைக்கு தான் நம்ம உயிரோட அவரை பார்க்கணும்னு நினைச்சா பல ஆள் செத்து போயிட்டான், பார்க்க முடியல. இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கிற ஆளுகளாவது போய் விஜயை போய் பார்ப்போம், மகிழ்ச்சி அடைவோம் கூட போயிருக்கலாம்ல. அப்படி இருக்குல்ல. ஆமாங்க, நம்ம உயிரோட இருக்கிறதே விஜயை பார்க்கறதுக்கு தானே அன்னைக்கு ஓடினாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்சர் சொல்றாரு, அவர் வந்து சொல்லிட்டு அந்த மேனலை திறந்து மக்கள்லாம் ஓடி இருந்ததுக்க பார்த்தியா, என்னோட இதை பார்த்தியா, என்னுடைய கெத்தை பார்த்தியான்னு காமிக்க கூடாது. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோயாளியாக நாங்கள் பார்க்குறோம்.
இந்தியா வரலாற்றாக இருந்தாலும் சரி, உலக வரலாற்றாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களை சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லியிருக்கார்கள் தவிர அவர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு வரவழைத்து ஆறுதல் சொல்வது இது முதல் முறையாக இருக்கிறது. இந்த அரசியல் என்பது
நான் தனக்குத்தானே மிகப்பெரிய தலைவர்ன்ற ஒரு சிந்தனை, ஆணவம், இது எல்லாமே விஜய்கிட்ட வந்து இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். இது போக
அன்னைக்கு வந்து Vijay வந்து சந்திச்ச விவகாரம் அன்னைக்கு மீடியாவை கூட பெரிய பேச்சு பொருளா மாறி கண்ணீர் விட்டு கதறிதான் மன்னிப்பு கேட்டார். உங்க குடும்பங்களை முழுக்க நானே பார்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தகவல் லைட் பாருங்க.
ஒரு தவறான முன்னுதாரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை, 41 பேரை இழந்த குடும்பங்களை அழைத்து இப்படி பேசுறதுன்றதே அயோக்கியத்தனம். இழந்தவங்க 20 லட்ச ரூபா கிடைக்கும், வேறு வழி இல்லை. ஜனங்க 2000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறவங்க 20 லட்ச ரூபா கிடைச்சா போக மாட்டாங்களா? ஜனங்களை குத்தம் சொல்ல முடியாது. அதை பயன்படுத்திட்டு கூப்பிடுறான் பாருங்க, அந்த அயோக்கியத்தனம் தான் குற்றமான செயல். இதில் அவர் கண்ணீர் விட்டு அழுதார், கதறி அழுதார். அவங்க 41 பேரும் வர்றது வர அவர் எங்கே அழுதாருன்னு தெரியல எனக்கு. பார்த்தோன்னு அழுதார். தொலைக்காட்சி வரல, வேறு வீடியோ எதுவும் வரல. அதையெல்லாம் அவர் காட்ட மாட்டார். இனி அடுத்தடுத்து காட்டினாலும் காட்டுவார். எல்லாமே வந்து ஓட் பேங்க்கு விருப்பம்தான், வாக்கு வங்கியை சேகரிக்கிறதுக்கான விருப்பம்தான். அதனால் அவர் அடுத்தடுத்து வீடியோ எடுத்து வச்சுக்குவார். எப்படி மோடி வீடியோ சுற்றி வச்சுக்கிட்டு பின்னாடி வெளியிடுறாரோ அதே போல் Vijay பின்னாடி வீடியோவெல்லாம் வரிசையாக வெளியிடுவார். இன்னைக்கு கதறி அழுகிறத நீங்கள் பார்க்க முடியாது.
ஆமா, அப்படி செய்தி வருது. ஆனா
செய்தி வரும், அவங்களே அஃபீஷியலாக கொடுக்குற செய்தி இது.
சரி,
அவர் கதறி அழுகிறாரா இல்லையான்றதை நீங்கள் நாளையிலேருந்து பார்க்கலாம், அந்த வீடியோவெல்லாம் பார்க்கலாம்.
நாளைக்கு வீடியோ வரும்ன்றீங்களா?
கட்டாயமாக வரும்.
கதறி எழுத மணி கால் எழுத மணிக்காவா?
அதெல்லாம் தேவைக்கு பயன்படுத்துறது தான் வீடியோ பூராமே. ஆனால் என்ன அயோக்கியத்தனம், ஒன்று சம்பவம் நடந்தோடனே ஓடி போயிட்டது ஒரு குற்றம். இந்த வாரம் கரூர் இருக்கா, அந்த வாரம் கரூர் இருக்குன்னு தமிழ்நாடு அரசு எங்கேயும் தடை விதிக்கலை கரூர் போகிறதுக்கு. ஆனால் இவர் 41 பேரையும் சென்னைக்கு வரவழைச்சு பார்க்குறது இருக்கு இல்லையா, கரூர்லேருந்து ஒரு தவறான முன்மாதிரி, பொருத்தமற்ற தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு ஆள். இவர் வாக்கு வங்கியாலாம் ஆக்கக்கூட முடியாது அவருடைய. அதனால தான் வாக்கு வங்கியாக ஆக்கணும்னா எக்ஸ்பர்ட் வேணும்னு ஒரு எக்ஸ்பர்ட் ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு காலையில் பேசுகிறான். உங்கள் ரசிகர்களை வாக்கு வங்கியாக மாற்றணும்னா ஒரு எக்ஸ்பர்ட் டீம் வேணும். அது யாருன்னா அதிமுக தான்.
அவங்க இருக்கிறாங்க.
நீங்கள் வரலைன்னா 150 சீட்டு நாங்கள் ஜெயிப்போம், நீங்கள் வந்தீங்கன்னா 250 சீட் ஜெயிப்போம்.
அது தாவாக்காவை ஆண்டவெல்லாம் காப்பாற்ற முடியாது உதயகுமார் சொல்லியிருக்காருல்ல.
அது உதயகுமார். இவ்வளோ கேவலமாக வந்து பிஜேபி ஏண்டவா அதிமுக ஏண்டவான்னு கூப்பிடுறது இருக்கு இல்லையா, இது இப்படி கேவலமான அரசியலை நம்ம பார்த்ததே கிடையாது. அவன் முதலமைச்சர் கனவோடு வந்திருக்கான், அவன் எப்படி உன்கிட்ட வருவான்? இங்கே பாரு, ஜனங்களே பார்க்க அவன் தயாராக இல்லை, பூரா வீட்டுக்கு வர வச்சு ஹோட்டலுக்கு வர வச்சு பார்க்குறான். அதனால் அவன் கதறினானா அழுதானா கத்துனானான்றதெல்லாம் நாளையிலேருந்து நம்ம பார்க்கலாம். அது அனைத்தும் அவனுடைய,
மீடியாவோட அப்படி செய்தி வருது இல்ல, அதுக்கான காணொலியோ வீடியோ எதுவும் வரல, எப்படி செய்தி மட்டும் வருதுங்க?
யாரையும் அனுமதிக்கலை, எந்த மீடியாவையும் அனுமதிக்கலை.
ஆமா,
அவன் மீடியா எடுத்து வெளியிடும், அது தேவையை ஒட்டி வெளியிடும். ஓடிப்போன ஆதவ் அர்ஜுனா, கரூர்லேருந்து ஓடிப்போன Vijay, காணாமல் போன புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், இனி எல்லாரும் சீனுக்கு வருவாங்க. அந்த சீனுக்கு வரும்போது வீடியோ தேவைப்படுமா தேவைப்படாதா? அதனால் அது வரும்.
நான் ஏன் கேட்கிறேன்னா மீடியாக்களை யாருமே அனுமதிக்கல உள்ள வர, அப்ப எப்படி வரும் கேள்வி இருக்குல்ல.
அவங்க வீடியோ வச்சுருக்காங்களா இல்லையா? கேமரா வச்சுருக்காங்களா இல்லையா?
மீடியா உள்ள விடாத நீ சரியா எப்படி பாக்குறீங்க? மீடியாவை ஏன் உள்ள விடணும்னு இருக்கா இல்லையா?
இருண்டவன் கண்ணுக்கு அரண்டவெல்லாம் பேய். மீடியாவில் இவனை தானே ஃபோக்கஸ் பண்ணி தொலையுது, அனுமதிக்க வேண்டியதானே. எல்லா மீடியாவும் அவன் தும்முனா இருமுனா கக்கூஸ் போனா பேண்டா மோண்டா இப்படி தான் மீடியா பூரா பேசிக்கிட்டு இருக்கு. விட்டு தொலைக்க வேண்டியதானே. ஏன் அதை வந்து வேணான்னு மறுத்தது? எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னா ரொம்ப துல்லியமாக தன்னுடைய சொந்த வீடியோவோட இனி எடிட்டிங்கோட வரும் எல்லாமே.
நாளைக்கு வரும்ன்றீங்களா?
கட்டாயமாக வரும்,
வீடியோ வந்த பிறகு ஒரு மாறுதல் ஏற்படுமா என்ன?
வரும் வரும். Wait and see.
தமிழ்நாட்டு வரலாற்றிலே 41 பேர் படுகொலைக்கு காரணமே நான் தான். அந்த 41 பேர் குடும்பத்தையும் பணத்தால் எப்படி வர வைக்கிறேன் பாருங்கன்ற முதல் சம்பவமும் இந்த நிகழ்வு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில். ஏன்னா அத்தனை அரசியல் கட்சி உருவாகிருக்கு. அந்த அரசியல் கட்சி கூட்டத்தில் பலியாகக்கூடிய அல்லது விபத்தாகக்கூடிய நபர்களுக்கு தலைவர்கள் தான் சென்று போய் பார்த்துருப்பாங்க, அதை நுக்க விசாரிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுவதுமே இந்த மாதிரி ஒரு படுகொலை சம்பவத்துக்கு காரணமானவங்க வீட்டை தேடி, காரணமானவங்களே அவங்க வீட்டை தேடி வந்து தலைவர்கிட்ட வந்து ஆறுதல் வாங்குகிற நிலை வந்து தமிழகத்தில் ஒரு சர்வாதிகார போக்கா என்னால் எதையும் செய்ய முடியுன்றதை மோடிக்கு பிறகு Vijay தான் காட்டியிருக்காரு. மோடிக்கு பிறகு சர்வாதிகாரத்தால் எதையுமே நான் செய்ய முடியும் என்னால் அப்படின்ற திமிரை தான் Vijay வந்து இப்போ காட்டியிருக்காரு. அதே போல் அந்த 41 பேர் படுகொலையானதுக்கான காரணம் நான் தான்ன்றது தெரிஞ்சதுக்கப்புறமும் அங்கேருந்து தப்பிச்சு போகிறாரு. அப்போ அரசியல் பண்பு என்பது அரசியல் தலைவர்களுக்கு வந்து தன்னுடைய தொண்டர்கள் பாதிக்கப்பட்டால் உடனடியாக அந்த இடத்துல இருந்து அவங்கள பாதுகாத்து அவங்களுடைய இறுதி சடங்கை முதற்கொண்டு நல்ல முறையில் அடக்கம் செஞ்சு கொண்டு வேண்டிய தலைவர் இத்தனை நாள் கழித்து பாருங்க, நான் என்னால் பணம் இருக்குது, இறந்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டேன், என்னால் பணத்தை வச்சு எதையுமே விலைக்கு வாங்க முடியுன்ற அந்த தமிழ் சினிமா படம் மாதிரியே இப்போ Vijay யோட செய்துட்டு இருக்கிற இந்த துயரமான சம்பவம் இது வந்து தமிழ்நாட்டில் இளைய தலைமுறைகளை பெற்றெடுத்த தாய்மார்கள் கண்டிக்க வேண்டிய ஒரு நிலையை எல்லாரும் உணரணும். Vijay க்கு பின்னால் அணிதிரளக்கூடிய தொண்டர் அந்த ரசிகர்கள் கூட்டத்தை, அந்த தாவேக்கான்ற கட்சிக்காக போகிற அந்த இளைஞர்களை பெற்றோர்கள் கண்டித்து வளர்க்கணுன்றதை எங்களுடைய கருத்தாக சொல்கிறோம்.
அதாவது இப்போ Vijay வந்து அவங்க கூப்பிட்டு ஆறுதல் சொல்லாத என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியல் வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று ஆரோக்கியமான அரசியல், ஒன்று ஆபத்தான அரசியல். ஒன்று Vijay வரக்கூடியது வந்து ஆபத்தான அரசியல்,
ஆரோக்கியமான அரசியல் அவங்க சொல்றாங்கல்ல.
அதுதான் ஆபத்துன்றோம்.
ஓ,
அவன் எதை ஆரோக்கியம்னு சொல்கிறானோ அதை தான் நாங்கள் ஆபத்துன்றோம். ஏன்னா நம்ம கண்ணுக்குன்னா பார்க்கணும். இப்போ ஒரு இறந்த வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போனோன்னா அவங்க நமக்கு வேண்டியவங்கள வேண்டாதவங்கள போய் கையை பிடிச்சி நம்ம சொல்லுவோம். அது ஏன்னா இறந்தவங்களை நினச்சி நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். இதுதான் ஆறுதல், இதுதான் அது ஒரு மரபு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து அது ஒரு மரபு. அதை கெடுக்கிற விதமாக ஒரு ஏசி ரூமுக்குள்ளே நான் மக்களை கூட்டு போகிறேன்றது இந்த வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை மீண்டும் அந்த இதுக்குள்ளே தள்ளுறது, வறுமையை பயன்படுத்தி இப்படி பண்ணுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஆபத்தான அரசியலாக நாங்கள் பார்க்குறோம். இது வந்து வரவேற்கத்தக்கதே கிடையாது. இது மிக மிக ஆபத்தான அரசியல்.
இல்ல Vijay க்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அதனால தான் சென்னை கூப்பிட்டுருக்கேன்னு சொல்றாருல்ல அவரு.
என்ன பார்த்தா அவங்ககிட்ட இருக்கிற பவுன்சர் எந்த நடிகருக்குமே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்சர் சொல்கிறாரு, அவர் வந்து சொல்லிட்டு அந்த மேனலை திறந்து மக்கள்லாம் ஓடி இருந்ததுக்க பார்த்தியா, என்னுடைய இதை பார்த்தியா, என்னுடைய கெத்தை பார்த்தியான்னு காமிக்கக்கூடாது. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோயாளியாக நாங்கள் பார்க்குறோம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், லைட்டை போட்டு போட்டு அமர்த்துறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு வெளிப்பாடல்? நாங்கள் பாருங்கள், மக்களை ஒரு இடத்துக்கு வர வைக்கிறது லேட்டாக வருது. இவர் கால் ஷீட்டு கொடுத்துட்டு அவ்வளோ லேட்டாக போவாரா? அப்போ அந்த மக்களை யாரை பார்க்குறாரு? அவர் என்னவா பார்க்குறாரு? ஒரு மனிதநேயமே இல்லாத ஒரு மனநோயாளியாக நானாக பார்க்குறேன் அவரை. மிகப்பெரிய ஒரு ஆபத்தான அரசியலாக Vijay வர்றதை நாங்கள் வந்து
தவெக தலைவர் வந்து அங்கே மக்கள் 41 குடும்பங்களையும் சந்திக்கிறார் இல்லையா?
உங்க கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாருல்ல,
ஆமாம், அதாவது பொதுவாக வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு கலாச்சாரம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்கள், இன்னும் ஒரு மருத்துவமனையில் கூட அனுமதிக்கப்பட்டவர்களை, அந்த நபர்களை வந்து தமிழ்நாடு பண்பாடு கலாச்சாரம், இன்னும் சொல்லப்போனால் ஆதி காலத்தில் இருந்து, இன்னும் சொல்லப்போனால் தமிழன் ஒரு விருந்தோம்பல் என்பதே தேடி போய் உதவி பண்ணுவது, தேடி போய் அவர்களுக்கு ஆறுதல் வழங்குவது, தேடி போய் அவர்களிடம் அனுதாபத்தை தெரிவிக்கும் பண்பு தான் இன்றைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டில் இன்று வரை அதுதான் கலாச்சாரம், பண்பாடு, தமிழனுடைய நாகரீகம். ஆனால் நமது Vijay அவர்கள் பண்பாட்டை அந்த நபருக்கு யாரும் சொல்லித்தரவில்லையா? அப்படி பண்பாடு தெரிஞ்சவர்கள் யாருமே அந்த ஆளு கூட இல்லையா? ஒன்றுமே புரியலை எனக்கு. நீ எத்தனை சினிமாவில் நடிச்சிருக்க, தமிழ் படத்தில் தானே நீ நடிச்சிருக்க, அந்த பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே தெரியும்ல. எத்தனையோ படத்தில் சென்டிமெண்ட்டாலாம் நடிச்சிருக்க, என்னென்னமோ பண்ணியிருக்க, குடும்ப சென்டிமெண்ட்டு, வன்முறை சென்டிமெண்ட்டு, பல சென்டிமெண்ட்டெல்லாம் நடிச்சிருக்க. காதல் அந்த இது படத்துலலாம் ஒரு படத்தில் நீ வருவாய் அந்த படத்துலலாம் ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னமோ சொல்லுவார். அந்த மாதிரிலாம் இருக்குது, பல இதை தெரிஞ்சிருக்காரு.
சரி சரி, இப்ப 40 பேர் அங்க போயிட்டாங்களா? அவங்களும் மக்கள் சம்மதிச்சா அங்க போறாங்க.
அதாவது மக்களை வந்து கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போயிருக்கலாம், கட்டாயப்படுத்தியிருக்கலாம், வாங்கன்னு ஆசை வார்த்தை காட்டி கூட்டிகிட்டு போயிருக்கலாம்.
என்ன சொல்றீங்க?
இந்த மக்கள் என்னன்னா அன்னைக்கு தான் நேரில் பார்க்க முடியாமல் செத்து போயிட்டான், இன்னைக்கு உயிரோடு இருக்கிற நம்மளாவது போய் நேரில் போய் பார்ப்போன்னு கூட போயிருக்கலாம்ல, போப்பாண்டவர் மாதிரியே கூட நினச்சி போயிருக்கலாம்ல.
இப்படிலாம் போவாங்களா? என்னங்க சொல்றீங்க? ஓ,
அன்னைக்கு தான் நம்ம உயிரோட அவரை பார்க்கணும்னு நினச்சான், பல ஆள் செத்து போயிட்டான், பார்க்க முடியல. இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கிற ஆளுகளாவது போய் Vijay போய் பார்ப்போம், மகிழ்ச்சி அடைவோம்னு கூட போயிருக்கலாம்ல. அப்படி இருக்குல்ல.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, நம்ம உயிரோட இருக்கிறதே Vijay பார்க்கறதுக்கு தானே அன்னைக்கு ஓடினாங்க, செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு பார்க்க போனீங்க செத்து போயிட்டாங்க. அப்போ உயிரோட இருப்பது Vijayயை பார்ப்பதற்குத்தான் அப்படின்னு நினச்சி கூட இந்த மக்கள் போயிருக்கலாம். ஆனால் உண்மையிலே வந்து என்னுடைய கருத்து என்னன்னா, உண்மையிலே வந்து அந்த குடும்பத்தினரை Vijay வந்து சந்தித்திருக்க வேண்டும். அதுவும் அன்றைய தினமே அவர் திருச்சியிலே கூட இருந்திருக்கலாம், கரூருக்கு கூட வராமல் திருச்சியிலே இருந்து கூட பல்வேறு உத்தரவுகளை கட்சிக்காரர்களுக்கெல்லாம் இது பண்ணியிருக்கலாம். எதையுமே அந்த ஆள் செய்யாமல் ஓடி ஒளிந்தது என்பது தமிழனுடைய அடையாளத்திற்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். தமிழன் ஜல்லிக்கட்டில் வீரத்தை காமிச்சிருக்கான், சண்டையில் வீரத்தை காமிச்சிருக்கான், சுதந்திர போராட்டத்தில் வீரத்தை காமிச்சிருக்கான். பல்வேறு சினிமா படங்களிலும் வீரமான படங்கள்லாம் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஓடி இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன்ற படம்லாம் காலங்காலமாக ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு போட்டாலும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் வீரத்தை தெரிந்து கொண்ட ஒரு தமிழன் ஓடி ஒளிவது மிகப்பெரிய அவமானம். இப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்கு மட்டும் வர்றது என்பதும் மிகப்பெரிய ஒரு அவமானம். இதை தமிழக மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கரூர் சம்பவம் என்பது உண்மையிலே பெரும் துயரத்துக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம்.
இந்த சம்பவத்துக்கு நடிகர் Vijay அவர்கள் இது நாள் வரை ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காது மிகப்பெரிய அரசியல் சலத்தில் மிகப்பெரிய வேதனையாக ஒன்று. அந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு தார்மீக அடிப்படையில் Vijay தான் பொறுப்பேற்றிருக்க வேண்டும். இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது, இனி நடக்காத அளவில் நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று மக்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனால் இது நாள் வரை Vijay அவர்கள் அது சம்பந்தமான அப்படி கேட்டதாக தெரியவில்லை. அப்போ மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி தொடர்ந்து அரசியல் களத்தில் வந்து அரசியல் செய்யலாம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கு அவர் வந்திருக்கிறதுனால அவர் ஒரு நடிகர் என்ற அடிப்படையில் தான் மக்கள் அவர் பின்னாடி அணித்திருக்கிறாரே தவிர உண்மையிலே இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்காக போராடக்கூடிய நபர்கள் இல்லை என்பதை வருகாலங்கள் தீர்மானிக்கும். இது நாள் வரையில் இந்தியா வரலாற்றாக இருந்தாலும் சரி, உலக வரலாற்றாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களை சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லியிருக்கார்கள் தவிர அவர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு வரவழைத்து ஆறுதல் சொல்வது இது முதல் முறையாக இருக்கிறது. இந்த அரசியல் என்பது ஒரு பண்பற்ற அரசியல் அல்ல, இது ஆபத்தான அரசியல் என்பதை தமிழக மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு வந்து கரூரில் வந்து கரூர் மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 47 பேர் வந்து விஜயினுடைய அந்த மாநாட்டில் வந்து கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழந்த பிறகு வந்து Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை இதுவரையும் சந்திக்கலை. இன்னைக்கு புதுசாக என்ன திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களே இன்னைக்கு வந்து விஜயை போய் சந்திக்க போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய கேலி கூத்துங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி கேலி கூத்தை தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. வந்து இது ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது போக இன்னைக்கு மருதுபாண்டியர்களுடைய நினைவு நாள் ஏறக்குறைய வந்து மிக முக்கியமான நாள். இப்படிப்பட்ட ஒரு நாளில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மருதுபாண்டியர்கள் இன்னைக்கு இருந்திருந்தா விஜயை பற்றி என்ன சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி அவர் என்ன சொல்லியிருப்பாரு? அவருடைய திருச்சி பிரகடனத்தில் ஒரு விஷயம் சொல்லுவார், குறிப்பாக மக்களை கடுமையாக விமர்சிப்பார். நீங்கள் சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபட்டு போயிருக்கீங்க, தனித்தனியாக இருக்கீங்க, இதனால தான் பிரிட்டிஷ்காரங்க உங்களை ஆட்சி செய்கிறாங்க அப்படின்றத பகிரங்கமாக வந்து வெளிப்படையாக மக்களை குற்றம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு மக்களுக்கு நாம் சில விமர்சனங்களை முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலில் வந்து இந்த குறிப்பாக வந்து சினிமா கவர்ச்சிவாத அரசியல் வந்து ஒரு நீண்ட காலமாக தமிழ்நாட்டு அரசியல் இருக்குது. அதுக்கு எம்ஜிஆர் இருக்காங்க, ஜெயலலிதா இருக்காங்க, இன்னைக்கு விஜய்க்கு முன்னாடி நிறைய அரசியல் கட்சி அரசியல் குறிப்பாக சினிமாவில் நடித்தவங்களாம் வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கவர்ச்சிவாத அரசியலில் தான் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்னைக்கு மூழ்கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்ப்பரேட் அரசியலும் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் உள்ளுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னைக்கு மருதுபாண்டியர்கள் இருந்தாருன்னா கடுமையாக இன்னைக்கு விஜயும் விமர்சிச்சிருப்பாங்க, இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியலையும் விமர்சிச்சிருப்பாங்க. இன்னைக்கு Vijay வந்து என்ன நல்லது செய்ய போறாரு? இன்னைக்கு வந்து ஏறக்குறைய விஜயினுடைய அரசியல் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏறக்குறைய வந்து ஏன் அப்படி கீழ்த்தரமாக இருக்க முடியும்னா, ஏறக்குறைய வந்து ஒரு பச்சிலம் குழந்தை இறந்துருக்கு, அந்த குழந்தைய கூட நீ பார்க்க முடியல, போக முடியலன்னா நீங்கள் யார்? முதல்ல உங்களுடைய மனநிலை உளவியல் என்ன?
நான் தனக்குத்தானே மிகப்பெரிய தலைவர்ன்ற ஒரு சிந்தனை, ஆணவம், இது எல்லாமே விஜய்கிட்ட வந்து இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். இது போக நாம் மக்களை குறை சொல்வது, விஜயை குறை சொல்வது, இது எல்லாமே வந்து இருக்கத்தான் செய்யுது. ஆனால் வந்து இதே காலகட்டத்தில் நம்மளை போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக முற்போக்கு அரசியல் இயக்கங்கள், புரட்சிகர அமைப்புகள் இளைஞர்களை வந்து எப்படி அரசியல் படுத்துவதுன்றதுல நம்ம மிக உன்னிப்பாக வந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு தேவையை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து முன்னெடுத்துட்டு போகணும் அப்படின்றது. இளைஞர்களை சரியான அரசியல் திசை வழியில் கொண்டு வரணும்னா குறிப்பாக முற்போக்கு இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் இதெல்லாம் வந்து வளரணும். வளரும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை குறைக்க முடியுன்றது தான் நம்மளோட கருத்து.